திருச்சி மாவட்ட ஆட்சியரகத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பணத்தை பத்து ரூபாய் நாணயங்களாக கொண்டு வந்து வேட்பு மனு தாக்கல் செய்த சுயேட்சை வேட்பாளர். பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்காக இருபதாம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கான வேட்புமனு தாக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறுகிறது. இந்நிலையில் இன்று மதியம் ஒன்று முப்பது மணிக்கு திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளர் ராஜேந்திரன் என்பவர் வேட்புமனு தாக்கல் செய்ய டெபாசிட் தொகை இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முழுவதும் பத்து ரூபாய் நாணயங்களாக கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான பிரதீப்குமாரிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதுகுறித்து அவர் கூறும்போது, பத்து ரூபாய் நாணயங்களை கடைகளில் வாங்க வேண்டும் என்று எவ்வளவுதான் விழிப்புணர்வை ஏற்படுத்தினாலும் ஒரு சில கடைகளில் பத்து ரூபாய் நாணயங்களை கடைகளில் வாங்க மறுக்கின்றனர். இதனால் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பல்வேறு இடங்களில் சண்டை சச்சரவுகளும் ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் கடைகளில் பத்து ரூபாய் நாணயங்களை வாங்க வேண்டும் என விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பத்து ரூபாய் நாணயம் கொண்டு வந்து வேட்புமனு தாக்கல் செய்ததாக தெரிவித்தார்.
எஸ் ராஜேந்திரன் எனும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள சட்ட விதிகளில் நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்று நாட்டின் முழு முதல் ஆட்சியின் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவர் மீது விசுவாசத்தில் உறுதி கூறுகிறேன்.
அவர் பக்கத்தில் உனக்கு என்னடா டிஸ்டர்பன்ஸ்? அப்படி எல்லாத்தையும் வாங்கிட்டு போலாமா? என்ன இது?
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.